நேற்று நைட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அருண் முத்துக்குமார் சண்டை அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ அருண் கிட்ட வந்துட்டு ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்துட்டு விஜய் விஷால் கிட்ட போய் சொல்லியிருப்பாரு, டேய் நான் யார் நான் யாருன்னு கேட்குறேன்டா, நான் என்ன ரோட்டில் உள்ள மனுஷனாடா, நான் அந்த வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் தானடா, நான் அதை கேட்கக்கூடாதாடா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டிருப்பாரு முத்துக்குமரன் விஜய் விஷால் கிட்ட. அப்போல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் கூட மூவ் பண்ணியிருப்பாரு. அப்போ கூட நான் நினச்சேன் பரவாயில்லையே விஜய் விஷால் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் விஷாலும் அருணும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அருண் கிட்ட அருண் வந்து ஃபீல் பண்ணியிருப்பார் போல இருக்கு. அதுக்கு அருண் கிட்ட சொல்கிறாரு, ஏ விட்றா முத்து தானடா, எவ்வளோ வேணா அடிச்சுக்கலாம் விடு, ஒரு ரெண்டு நாள் விட்டு கூட அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. முத்து தானே எவ்வளோ வேணா அடிச்சுக்கலாம்னு சொல்லும்போது கூட நான் ஒரு நிமிஷம் யோசித்தேன், ஒருவேளை முத்து பாவம் தான் ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டான் விடு, நம்ம ஃப்ரெண்டு தானேங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆங்கிளில் கூட சொல்கிறாரோன்னு நான் ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசித்தேன். அதுக்கப்புறம் சொல்கிறாரு ரெண்டு நாள் விட்டு கூட அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அது எனக்கு சத்தியமாக பிடிக்கல. ஏன்னா முத்துன்னா அவ்வளோ இலக்காரமாக போச்சு அவங்க எல்லாருக்கும். ஏன்னா முத்து கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ அது வந்து தப்பு. முத்து வந்து அப்படி ரொம்ப இது பண்ணுறாங்க, டீக்ரேட் பண்ணுறாங்க. என்னத்துக்குன்னே தெரில. வாயே முத்து வந்து இன்றைக்கி ரொம்ப இது பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, ஏண்டா நான் வாயே திறக்கக்கூடாதுன்னு எப்படிரா அப்படின்னு. ரொம்ப பாவமாக இருந்துச்சு. உண்மைதான், யார் வேணால் என்ன வேணால் பேசலாம், ஆனால் முத்து மட்டும் எதுவும் பேசக்கூடாது, இப்படி பேசினா தப்பு அப்படி பேசினா தப்புன்னு ஆளாளுக்கு பிராண்டிங் பண்ணுறாங்க. இது ஏன்னா யாரும் கேட்கறதுக்கும் யாரும் இல்லை. பட் மக்கள் சப்போர்ட் இருக்குது. ஆனால் மக்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாச்சனாவால் முத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து தான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அது சொல்ல தெரியல. அந்த சாச்சனா என்னவோ இப்போ எப்போ பார்த்தாலும் முத்து பின்னாடியே வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கும் அப்படி தோணுதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.